ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இந்த பழமொழி நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம். அது என்ன சார் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னா, உங்களுக்கு பணம் கிடைத்தாலும் புதன் அதாவது அறிவு அவ்வளவு எளிதாக கிடைச்சிராது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பழமொழி தான் இந்த பழமொழி. இன்னைக்கு நம்ம வீடியோல புதனால ஏற்படக்கூடிய பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல ஒன்றான பத்ர யோகத்தை பத்தி பார்க்க போறோங்க. இந்த yogam எல்லா ராசிக்கும் அப்ளிகபிள் இல்லை, நாலே நாலு ராசி லக்னங்களுக்கு மட்டும்தான் அப்ளிகபிளாக இருக்கும். அதனால தான் இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. மற்ற கிரகங்கள் எதுவால் ஏற்படுற யோகமாக இருந்தாலும் அது குறைந்தபட்சம் ஏழு எட்டு ராசிகளுக்கு அப்ளிகபிளாக வரும். ஆனால் புதனால் ஏற்படக்கூடிய இந்த பத்ர யோகம் மட்டுமே நாலே நாலு ராசிகளுக்கு மட்டும்தான் அப்ளிகபிளாக வரும். இந்த நாலு ராசி லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் புதனுடைய பத்ர யோகம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எந்த நாலு ராசி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பத்ர யோகம்னா என்ன, பத்ர யோகத்தினால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த பத்ர யோகம்னா என்ன அப்படின்னா, புதன் மிதுன ராசியிலேயோ kanni ராசியிலேயோ இருந்து அந்த மிதுன ராசியோ இல்லை kanni ராசியோ லக்னம் அல்லது ராசிக்கு கேந்திரமாக வரக்கூடியது. அதாவது ஒன்றாம் வீடாகவோ நான்காம் வீடாகவோ ஏழாம் வீடாகவோ பத்தாம் வீடாகவோ வர்றது பத்ர யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. திரும்பவும் சொல்றேங்க, புதன் midhunam அல்லது kanniல இருந்து அந்த புதன் உங்க லக்னம் அல்லது ராசிக்கு ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த நான்கு வீடுகளில் ஏதாவது ஒரு வீடுகளில் இருக்கிற மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு பேரு பத்ரயோகம். இதுல ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, midhunam kanni ராசிகள்ல புதன் தனித்து இருக்கக்கூடிய நிலைமையில வரக்கூடிய பத்ரயோகம் முழுமையான பத்ரயோகம். இந்த புதன் யார் யார் கூட சேரலாம் அப்படின்னு பார்த்தா சூரியனோடும் சுக்கிரனோடும் சேர்ந்து இருக்கலாங்க. வேற எந்த கிரகத்து கூட சேர்ந்தாலும் பத்ரயோகம் பெருசா வேலை செய்யறதில்ல. சரிங்க, இந்த பத்ரயோகத்துடைய பயன் என்ன? புதன் சந்திரனுக்கு கேந்திரத்திலேயோ அல்லது லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ இருக்கும்போது அவருடைய காரகத்தை ரொம்ப மிகுதியாக ஜாதகருக்கு கொடுப்பார். அதாவது புத்திசாலித்தனம், பேச்சாற்றல், பத்ரயோகம் இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய அறிவை முன்னிறுத்தி கோடி கோடியா சம்பாதிப்பாங்க. பத்ரயோகம் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த பேச்சு திறமை இருக்கும். அவங்களுடைய பேச்சால மற்றவங்களை மயக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பத்ரயோகம் இருக்கிறவங்க பெரிய வியாபாரிகளா இருப்பாங்க. வியாபாரம் செய்து வாழ்க்கையில் முன்னேறியவர்களுக்கு கண்டிப்பாக பத்ரயோகம் இருக்கும். அதே மாதிரி ஒரு நிறுவனத்துடைய சிஇஓ அப்படின்னு சொல்லக்கூடிய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அதாவது அந்த நிறுவனத்துக்கு அறிவு சார்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடியவரும் முக்கியமான நபருமா இருக்கக்கூடியவர் புதனுடைய பத்ரயோகம் பெற்றவராக இருப்பார். விவாதம் செய்யறவங்க, பட்டிமன்ற பேச்சாளர், மேடை பேச்சாளர்கள், நகைச்சுவை நடிகர்கள், இவங்கெல்லாம் பத்ரயோகம் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி கணிதத்துறையில நிபுணர்களாக இருக்கிறவங்க, ஆராய்ச்சியாளர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் மேக்சிமம் பத்ரயோகம் இருக்கும். ஐடி துறையில மாதம் பல லட்சங்கள் சம்பாதிக்கிறவங்களுக்கும் இந்த பத்ரயோகம் இருக்குங்க. இன்னைக்கு ஐடியில் ஒருத்தர் வேலை செய்யறாரு அப்படின்னா அவருக்கு புதனுடைய வலு நிச்சயமா தேவைப்படும். அதே மாதிரி எழுத்தாளர்கள், கவிதையாகட்டும் கதையாகட்டும், சினிமா ஸ்கிரீன் ரைட்டர், டைரக்டர், இவங்க எல்லாமே வந்து புதனுடைய ஆளுமைக்கு கீழே வர்றவங்க. இந்த துறைகளில் உச்சத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பத்ரயோகம் கண்டிப்பாக இருக்குங்க. அரசியலில் அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கும் புதன் காரகமாக இருப்பார். அமைச்சர்களுடைய ஜாதகத்திலையும் இந்த பத்ரயோகம் மேக்சிமம் இருக்கும். மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை நடத்துகிறவங்களுக்கு இந்த பத்ரயோகம் இருக்கும். இது மாதிரி அறிவு சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், புத்திசாலித்தனத்தை வச்சு முன்னுக்கு வர்றது, ஒருத்தருக்கு கூட இருந்து அவருக்கு ஐடியா கொடுக்கக்கூடிய வேலை, இதெல்லாமே வந்து புதனுடைய காரகத்துவங்கள். பத்ரயோகம் இருக்கிறவங்க அறிவை முன்னிறுத்தி சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மேக்சிமம் இவங்களுக்கு உடல் உழைப்பை வச்சு வேலை செய்யக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. உட்கார்ந்த இடத்திலேயே ஒரு கேஷியராகவோ ஒரு கணக்காளராகவோ கம்ப்யூட்டரில் வேலை செய்யக்கூடிய வேற எந்த ஒரு சாஃப்ட்வேர் துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாகவோ இந்த மாதிரியான தொழில் அமைப்புகள் தான் பத்ரயோகம் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். பத்ரயோகம்னா என்னன்னு பார்த்தாச்சு, பத்ரயோகம் ஏன் ரேருன்னு பார்த்தாச்சு, பத்ரயோகம் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. இப்போ பத்ரயோகம் ஒரு நாலு ராசிக்கு மட்டும்தான் செயல்படும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அது என்ன நாலு ராசிகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். முதல் ராசி midhunam. மிதுன ராசிக்கு புதன் ஒன்றாம் வீட்டுக்கும் நான்காம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றாரு. இங்க அவர் ஒன்றாம் வீட்டில் இருந்தாலும் நான்காம் வீட்டில் இருந்தாலும் பத்ரயோகம் சிறப்பாக செயல்படும். இரண்டாவது ராசி kanni. kanni ராசிக்கு ஒன்றாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் புதன் வர்றாரு. இங்க அவர் ஒன்றாம் வீட்டில் உச்சமாயிருந்தாலும் பத்தாம் வீட்டில் ஆட்சியாக இருந்தாலும் பத்ரயோகம் சிறப்பாக செயல்படும். மூன்றாவதா dhanusu. dhanusu ராசி லக்னக்காரர்களுக்கு புதன் ஏழாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வர்றாரு. இங்க ஏழாம் அதிபதியாக மிதுனத்துல ஆட்சியா இருந்தா புதன் பத்ரயோகத்தை செயல்படுத்த மாட்டாரு. இதுவே பத்தாவது வீட்டுல உச்ச நிலையில kanniயில இருக்கும்போது பத்ரயோகம் செயல்படும். ஏன் ஏழாவது வீட்டுல பத்ரயோகம் செயல்படாது அப்படின்னா, dhanusu ஒரு உபய ராசியா இருக்கிறதால ஏழாம் வீடு பாதகாதிபத்திய தோஷத்தோட வரும். ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டிலேயே இருக்கிறது dhanusu ராசிக்கு பாதகாதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்துங்கிறதுனால அது தோஷமாக தான் செயல்படுமே தவிர யோகமாக செயல்படாது. அப்போ dhanusu ராசிக்கு பத்தாம் வீட்டில் உச்சமாக இருக்கக்கூடிய புதன் பத்ர யோகத்தை ஏற்படுத்துவார். அடுத்து நான்காவதா மீன ராசி. மீன ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு புதன் நான்காம் வீட்டுக்கான சுகஸ்தானாதிபதியாகவும் ஏழாம் வீட்டுக்கான கலத்திரஸ்தானாதிபதியாகவும் வருவார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடு பாதகஸ்தானம். அப்போ ஏழாம் வீடான kanni யில புதன் உச்சமாயிருக்கும் போது bhadra yogam செயல்படாது. மீன ராசி லக்னத்துக்கு நான்காம் வீடான midhunamத்துல புதன் ஆட்சி நிலையில இருக்கும்போது bhadra yogam செயல்படும். இந்த நான்கு ராசிகளுக்கு மட்டும்தான் bhadra yogam அப்ளிகபிள். மீதம் இருக்கக்கூடிய எட்டு ராசிகள்ல எந்த ராசிகளுக்குமே புதன் கேந்திரத்தில் இருக்கிற மாதிரியான நிலைமையில வரமாட்டாரு. புதன் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகமா இருந்தாலும் அவருக்கு இப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்கு. வெறும் நான்கு ராசிகளுக்கு மட்டுமே பத்ர யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அவருக்கு இருக்கு. அந்த நான்கு ராசிகளும் உபய ராசிகள். bhadra yogam முழுமையா, அதாவது இப்ப சொல்லப்பட்ட நிலைகள்ல புதன் தனித்து இருந்து வேற எந்த கிரகத்துடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லாம இருந்து புதன் வக்கரமாகாம இருந்தாரு அப்படின்னா முழுமையான bhadra yogam. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் அறிவு சார்ந்த துறைகள்ல ரொம்ப உயர் பதவியில இருப்பாங்க. ஒரு புகழ்பெற்ற சினிமா டைரக்டர், ஒரு புகழ்பெற்ற சினிமா கதாசிரியர், ஒரு புகழ்பெற்ற ஆசிரியர், ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடியவர், ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கிங் தொழிலை செய்யக்கூடியவர், ஒரு துறையில் தலை சிறந்த வியாபாரியாக திகழக்கூடியவர். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே bhadra yogam அவங்களுடைய ஜாதகத்துல நிச்சயமா இருக்கும். ஒன்று ராசிக்கோ இல்லை லக்னத்துக்கோ bhadra yogam நிச்சயமா இருக்கும். இங்க லக்னத்துக்கு இருக்கக்கூடிய bhadra yogam சிறப்பாக செயல்படுமா, ராசிக்கு இருக்கக்கூடிய bhadra yogam சிறப்பாக செயல்படுமான்னு ஒரு கேள்வி வரலாம். ஜாதகம்னு எடுத்துட்டோம்னா முதல் நிலையில லக்னத்துக்கு இருக்கக்கூடிய யோகங்கள் தான் சிறப்பாக செயல்படும். ராசிக்கு இருக்கக்கூடியது அடுத்த நிலை தான். லக்னத்திலிருந்து எண்ணி கேந்திரங்களில் புதன் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று பத்ரயோக நிலை வரக்கூடியவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியுடைய சிஇஓவா இருக்காரு அப்படின்னா, இதுவே ராசியிலிருந்து புதனுடைய ஆட்சி உச்ச நிலையை வைத்து வரக்கூடிய பத்ரயோகத்தை கொண்டிருப்பவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில ஒரு சீனியர் மேனேஜராகவோ மேனேஜராகவோ இருப்பார். முழுமையான bhadra yogam இருக்கக்கூடியவர் அந்த துறையில் உச்ச நிலையில் இருப்பார். அவர் அவருடைய உடல் உழைப்பை கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவருடைய மூளையை கொஞ்ச நேரம் உபயோகிச்சு உடல் உழைப்பை வச்சு சம்பாதிக்கிறவங்கள விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு பணத்தை சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க இந்த bhadra yogam இருக்கக்கூடியவங்க. நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.